Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, vetoda mappilai. பொதுவாக பொம்பளை பிள்ளையை பெற்றவங்க பெண் மேலே அதிகமாக பாசம் வச்சுட்டாங்கன்னா அந்த பெண்ணை இன்னொரு வீட்டுக்கு அனுப்புறதுக்கு சம்மதம் இல்லாமல் வீட்டோட மாப்பிள்ளையாக பார்த்து தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அந்த மாதிரி தான் இந்த வீட்லேயும் வீட்டோட மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. என்ன கதை கேட்போமா? vetoda mappilai. தபால் என்ற குரலை கேட்டதும் தன் அறையில் ஏதோ படித்து கொண்டிருந்த மதுரம் வாசலுக்கு ஓடிச் சென்று தபால்காரனிடமிருந்து 2 கவர்களையும் ஒரு பத்திரிகையையும் வாங்கி கொண்டாள். ஒரு கவரில் தன் கணவரின் கையெழுத்தில் தன் பெயரை கண்டதும் அவள் மனதில் பல உணர்ச்சிகள் பொங்கி எழுந்தன. கடிதத்தை தன் தலைப்பில் மறைத்து கொண்டு தகப்பனாரின் அறைக்குள் நுழைந்தாள். சுந்தரமேயர் ஏதோ எழுதி கொண்டிருந்தார். மேஜையின் மேல் அவருக்கு வந்திருந்த கடிதத்தையும் பத்திரிகையையும் வைத்துவிட்டு மதுரம் தன் அறைக்கு சென்று கதவை தாளிட்டு கொண்டு ஒரு நாற்காலியில் அமர்ந்தாள். இரு முறைகள் அந்த கவரை திருப்பி திருப்பி பார்த்துவிட்டு அதை பிரித்தாள். கடிதத்தில் மாமியாருடைய கையெழுத்தை பார்த்ததும் அவளுக்கு சற்று ஏமாற்றமாய் இருந்தது. ஆனாலும் அவசரமாக படித்து முடித்தாள். அவள் கணவருக்கு மிகவும் ஜுரமாக இருப்பதாகவும் அவளை பார்க்க அவர் ஆசைப்படுவதாகவும் அவள் மாமியார் எழுதியிருந்தாள். குழம்பிய மனதுடன் மதுரம் அப்படியே நாற்காலியில் சாய்ந்து கொண்டாள். அவளுக்கு பழைய சம்பவங்கள் ஒன்றன் பின் ஒன்றாய் மனதில் எழுந்தன. அவளுக்கு கல்யாணமான பொழுது 14 வயது. அருமையாக பிறந்த பெண்ணானதால் கல்யாணம் வெகு விமர்சையாக நடந்தது. 4 நாட்களும் ஒரு குதூகலமாய் உற்சாகமாய் கழிந்தன. எல்லா கும்மாளங்களை விட அவளுக்கு தான் ஊஞ்சலில் உட்கார்ந்திருந்த பொழுது அவரை கடைக்கண்ணால் பார்த்ததும் அவருடைய கண்களை அவைகள் 2-3 முறைகள் சந்தித்ததும் பளிச்சென்று மின்வெட்டை போல ஞாபகத்தில் பாய்ந்தன. அவளுடைய புக்ககத்தோர் எளியவர்கள்தான். மேலும் அவளுடைய தந்தையும் பெரிய சம்சாரி. ஆனால் ஸ்ரீனிவாசன் நல்ல அழகும் அறிவும் பொருந்தியவன். சுந்தரமையர் கோரியிருந்த வரனும் அத்தகைய வரன்தான். ஏனெனில் ஏழை மாப்பிள்ளையை வீட்டுடன் வைத்து கொண்டிருக்கலாம், பெண்ணையும் விட்டு பிரிய வேண்டாம் என்று அவர் கருதினார். ஸ்ரீனிவாசன் BA பட்டம் பெற்று சட்ட கலாசாலையில் FL பரீட்சை தேறியிருந்தான். ஆனால் மேற்கொண்டு பரீட்சைக்கு படிக்க பணமில்லை. அந்த நிலையில் அவன் வரன்களை ஆராய்ந்து கொண்டிருந்த சுந்தரமையர் கண்களில் தென்பட்டான். அவர் அவனுடைய மேல் படிப்பையும் அதற்கு பிறகு அவன் பிராக்டிஸ் தொடங்குவதற்குரிய சௌகரியங்களையும் தாமே செய்து கொடுப்பதாக சொல்லி தம் பெண்ணையும் கல்யாணம் செய்வித்தார். 5ஆம் நாளன்று ஸ்ரீனிவாசனும் அவன் குடும்பத்தார்களும் ஊருக்கு புறப்பட்ட பொழுது ஏன் உடனே போக வேண்டும் என்று அவளுக்கு தோன்றியது. விடுமுறை கழித்து கலாசாலை சேர்ந்து தன் தகப்பனார் வீட்டிலேயே வாசிப்பார் என்று அவளுக்கு தெரியும். அன்று அவர் எப்படியோ அவளை அரை நிமிஷம் தனியாக காண சமாளித்து எவ்வளவு அன்புடன் தாம் போய்விட்டு சீக்கிரத்தில் வந்து விடுவதாக சொன்னார். பிறகு அவர் BL பரீட்சை தேறிவிட்டு ஒரு வருஷம் அப்பண்டிஸாகவும் இருந்தார்.
அந்த 2 வருஷங்களில் மதுரமும் SSLC தேறிவிட்டாள். அவ்விரு வருஷங்களும் ஒரு ஆனந்த கனவாய் கழிந்துவிட்டன. சாயங்காலந்தோறும் அவள் பள்ளிக்கூடத்திலிருந்து திரும்பி வந்ததும் தன்னை நேர்த்தியாக சிங்காரித்து கொண்டு அவருடன் வெளியே செல்ல தயாராயிருப்பாள். அவர் வீட்டிற்கு வந்து டிபன் சாப்பிட்டதும் இருவருமாய் எங்கேயாவது உலாவி விட்டு அஸ்தமித்த பிறகுதான் வீட்டிற்கு வருவார்கள். ஒரு வருஷம் அப்பண்டிஸ் வேலை முடிந்த பின் ஸ்ரீனிவாசனும் மேலும் மாமனார் வீட்டில் தங்க பிடிக்கவில்லை. 6 மாதங்களாய் தன் மாமியார் தன்னை கொஞ்சம் அவமதிப்பதை அவன் கவனித்து வந்தான். அதுவும் அல்லாமல் அவனுடைய உறவினர்கள் எவராவது அவனை பார்க்க வந்தால் அவர்கள் தகுந்த மரியாதையுடன் நடத்தப்படவில்லை என்பதை அவன் உணர்ந்தான். இதை அவன் ஜாடையாக மதுரத்திடம் சொன்னான். ஆகவே அப்பண்டிஸ் வேலை முடிந்த பிறகு அவன் மெதுவாக மதுரத்திடம் தனி குடித்தனம் செய்வதை பற்றி பிரஸ்தாபித்தான். நாம் இங்கேயே இருந்தால் ஒரு கவலையும் இல்லாமல் இருக்கலாமே என்றாள் அவள். அப்படி இல்லை, இப்போது நாம் பேசுவது போய் வருவது எல்லாவற்றையுமே மற்றவர்கள் முகம் பார்த்து செய்ய வேண்டியிருக்கிறது. நம் வீடு என்று இருந்தால் நாம் நம் இஷ்டப்படி இருக்கலாம் இல்லையா என்றான். ஆனால் அப்பா என்னை விட்டுவிட்டு இருக்க மாட்டாரே. வேறு ஊருக்கா போகிறோம்? 2 நாட்களுக்கு ஒரு முறை இங்கு வந்துவிட்டால் போகிறது என்று சொல்லி அவன் அவளை ஒரு வழியாய் தன் இஷ்டத்திற்கு இணங்கும்படி செய்தான். சுந்தரமையரும் சங்கரி அம்மாளும் எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் மாப்பிள்ளையும் பெண்ணும் தங்களுக்கு தனி குடித்தனம் செய்ய ஆசையாக இருப்பதாய் பிடிவாதம் பிடித்தனர். சங்கரி அம்மாள் இது சம்பந்திகளின் தூண்டுதலாக இருக்க வேண்டும் என்று அவர்களை வரம்பின்றி சிநேகிதர்களிடமும் வேலைக்காரர்களிடமும் திட்டினாள். இதற்கு நடுவில் ஸ்ரீனிவாசன் தஞ்சாவூரிலிருந்த தன் பெற்றோர்களின் வீட்டிற்கு தன் மனைவியை கூட்டிக் கொண்டு ஒரு முறை சென்று வந்தான். மதுரத்தை பட்டணத்திலேயே விட்டு சென்றால் தான் திரும்பி வருவதற்குள் அவள் தாயார் அவள் மனதை மாற்றி விடுவாளோ என்று அவனுக்கு பயம். மாமியார் மாமனாருடன் பழகியதில் மதுரத்திற்கு அவர்களை மிகவும் பிடித்துவிட்டது. கடைசியில் ஒரு விதமாக மதுரமும் அவள் கணவனும் ஒரு சிறிய வீட்டில் தனி குடித்தனம் செய்ய ஆரம்பித்தனர். வீட்டின் வாசலில் ஸ்ரீனிவாசன் BABL என்ற இனாமல் போர்டு தொங்கிற்று. சுந்தரமையர் தன் பெண்ணின் பொருட்டு விதவிதமான அழகான சாமான்கள் வாங்கி வீட்டை நிரப்பினார். ஆனால் பிராக்டிஸ் ஆரம்பித்தவுடன் வரும்படி வருகிறதா? பணத்திற்கு சுந்தரமையர் கையைத்தான் அவர்கள் எதிர்பார்க்க வேண்டியிருந்தது. சங்கரி அம்மாள் முதலில் அவர்களுக்கு பணம் உதவக்கூடாது என்றாள். ஆனாலும் தன் பெண் தானே, ஆகவே அவளுடைய மனது பிறகு இலகிவிட்டது. பிராக்டிஸ் ஆரம்பித்து 6 மாதங்கள் கழிந்தன. ஸ்ரீனிவாசனுக்கு வரும்படி மாதம் 40-50 ரூபாய்கள் மேல் கிடைக்கவில்லை. அவர்கள் தனி வீட்டில் இருக்க ஆரம்பித்த பின் அவனுடைய தாயார் தகப்பனார் சகோதர சகோதரிகள் யாராவது அங்கு வந்து போய் கொண்டிருந்தனர். எப்பொழுதும் பிள்ளை நன்றாக சம்பாதிப்பான், தாங்களும் அவனிடம் போய் இருக்கலாம் என்று அவனுடைய பெற்றோர்கள் கனவு கண்டு கொண்டிருந்தனர். முதலில் மதுரத்திற்கு அவர்கள் வந்து போவது சகஜமாக இருந்தது. ஆனால் தாயின் போதனை ஏற ஏற அவளுக்கு அவர்களுடைய வருகை பிடிக்கவில்லை.
சிற்சில சமயங்களில் அவர்கள் ஏழை என்பதை ஸ்ரீனிவாசனிடம் அவள் ஜாடையாய் சுட்டி காட்டினாள். நாளாக ஆக அவளுக்கு இந்த குணம் வளர்ந்து கொண்டே வந்தது. தன் தகப்பனார் கணக்கில்லாமல் பணத்தை கொடுத்து தங்கள் குடும்பத்தை நடத்திய போது இவர்கள் வேறு தண்டசோற்றுக்கு வரவேண்டும் என்று அவள் எண்ணிக்கொள்வாள். அவர்கள் யாராவது வந்தால் தனக்கு ஜுரம் என்று போர்வையை இழுத்து போர்த்து கொண்டு படுத்து விடுவாள். இல்லாவிட்டால் பிறந்தகத்திற்கு போய்விடுவாள். சமைத்து போட்டால் அவர்களுக்கு ஜீரக ரசமும் சாதமும் தான். இப்படி செய்கிறாயே மதுரம் என்று ஸ்ரீனிவாசன் கேட்டுவிட்டால் வீட்டில் ரகளைதான். ஆமாம், நமக்கு வரும் 50 ரூபாயில் வேறு என்ன சாதம் சாப்பிட முடியும்னு நினைக்கிறீர்கள்? இந்த மட்டும் அப்பா கொடுக்கிறாரோ, குடும்பம் கௌரவமாக நடக்கிறதோ என்று அவள் சொல்லுவாள். கொஞ்ச நாள் இந்த சூடான சொற்களை ஸ்ரீனிவாசன் பொறுமையாகவே ஏற்றுக்கொண்டு வந்தான். ஆனால் எவ்வளவு ஒரு நாட்கள் புருஷன்தான் பொறுக்க முடியும்? ஒரு நாள் அவன் தங்கை கமலா செங்கல்பட்டிலிருந்து அவனை பார்க்க வந்தாள். அவள் மறுநாள் காலையிலேயே புறப்பட்டு போவதாக இருந்ததால் மதுரத்தை அன்று சாயங்காலம் சினிமாவிற்கு போகலாமா என்று அவள் கேட்டாள். அந்த சமயத்தில் ஸ்ரீனிவாசனும் அங்கு வந்து சேர்ந்தான். சினிமா போவதென்றால் ரூபாய் வேண்டாமா? அது யார் கையில் இப்பொழுது துள்ளுகிறது என்று சொல்லிக்கொண்டே அங்கிருந்து போய்விட்டாள் மதுரம். கமலாவிற்கு முகம் சுண்டிவிட்டது. ஸ்ரீனிவாசனும் ரோசத்துடன் குமுறினான். ஆயினும் மறுநாள் தன் தங்கை ஊருக்கு போகும் வரை அவன் தன் கோபத்தை அடக்கி கொண்டிருந்தான். மறுநாள் அவளை ரயிலேற்றிவிட்டு ஸ்ரீனிவாசன் வீட்டிற்கு வந்தான். அவன் பின்னாடியே வாசற்படி கதவை தாழிட்டு கொண்டு உள்ளே வந்து மதுரம் மாடிக்கு செல்லப் போவதை அறிந்ததும் அவளை அவன் கூப்பிட்டான். அவள் சிரித்து கொண்டே அவன் அருகில் வந்து அமர்ந்தாள். ஏன் மதுரம், நேற்று கமலாவிடம் எதிரில் அப்படி பேசினாய் என்று அவளை வினாவினான். நான் உள்ளதை தானே சொன்னேன். என்னை அவள் எதிரில் அப்படித்தானே அவமானப்படுத்த வேணும்? என்ன அவமானம்? அவர்கள் உங்கள் மனிதர்கள் தானே. கொஞ்ச நாளாகவே இப்படி நடந்து கொள்கிறாய். இனிமேல் என்னால் இதையும் பொறுக்க முடியாது. உனக்கு என்னுடன் இருக்க இஷ்டம் இல்லாவிட்டால் உன் தகப்பனாரிடம் போய்விடு. நீங்கள் எப்படி காலக்ஷேபம் செய்ய போவதாக உத்தேசம்? நான் இங்கில்லாவிட்டால் அப்பா ரூபாய் கொடுக்க மாட்டார். எப்படியோ சமாளித்துக் கொள்கிறேன். என்னை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். உடனே மதுரத்திற்கு ரோசம் வந்துவிட்டது. ஒரு வண்டி கூப்பிட்டு தன் சாமான்களை தூக்கி கொண்டு தன் தகப்பனார் வீட்டிற்கு அன்று சாயந்திரமே சென்று விட்டாள். 4 நாட்கள் கழிந்தால் அவள் தானே திரும்பி வந்து விடுவாள் என்று சீனிவாசன் எதிர்பார்த்தான். ஆனால் அவள் வரவில்லை. 1.5 மாதம் வீட்டிலேயே தங்கியிருந்து பார்த்தான். அவனுக்கு செலவு கட்டி வரவில்லை. மதுரமும் அவனை கவனித்ததாக தெரியவில்லை. ஆகவே அவன் தன் மாமனார் வாங்கி போட்டிருந்த ஜாமான்களை எல்லாம் ஒரு வண்டியில் ஏற்றி அவருடைய வீட்டிற்கு அனுப்பிவிட்டு விளம்பர போர்டை கழற்றி கொண்டு தஞ்சாவூருக்கு சென்று விட்டான். மதுரத்திற்கு பச்சாதாபம் பிறந்து தானே திரும்பி வரும் வரையில் தான் அவளுக்காக காத்திருப்பதென்று நிச்சயம் செய்து அவளை பார்க்காமலேயே சென்று விட்டான். ஒரு வருஷத்திற்கு பிறகு அவனுக்கு அங்கே நன்றாய் பிராக்டிஸ் கிடைத்தது என்று சந்திரமையர் கேள்விப்பட்டார்.
தகப்பனார் வீட்டிற்கு வந்த மதுரமோ நாளாக ஆக தன் தவறை தானே உணரலானாள். ஆனாலும் அவர் முதலில் தன்னை கூப்பிடட்டும் என்று அவளுக்கு தோன்றிற்று. கொஞ்ச நாளில் அவளுக்கு அந்த வைராகியமும் போய்விட்டது. தானே போனால் என்ன குற்றம் என்று தோன்றிற்று. தாயாரிடம் சொல்ல பயந்து கொண்டு 2 நாட்கள் சும்மா இருந்தாள். மூன்றாம் நாள் சங்கரி அம்மாளும் சுந்தரமையரும் ஏதோ பேசிக் கொண்டிருந்த பொழுது அங்கே போய் தானும் மறுநாள் கணவன் வீடு செல்வதாக சொன்னாள். போடி போ, உனக்கு இருக்கும் சொத்திற்கு அவன்தானே உன் காலில் வந்து விழுவான், அவனிடம் நீ போக வேண்டாம் என்று அவர்கள் போதனை செய்தார்கள். அவள் அதற்கு மேலும் பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிக்கவே சுந்தரமையர் கண்டிப்பாக அவள் அங்கு போகக்கூடாது என்று சொல்லிவிட்டார். அதற்கு மேல் அவளுக்கு பிடிவாதம் பிடிக்க தைரியம் எழவில்லை. இச்சம்பவம் நிகழ்ந்து 2 நாட்களுக்கெல்லாம் ஸ்ரீனிவாசன் தஞ்சாவூருக்கு சென்று விட்டான் என்ற சமாச்சாரத்துடன் சுந்தரமையர் அவனுக்கு வாங்கி கொடுத்த சாமான்கள் வந்து சேர்ந்தன. இப்பொழுது மதுரம் தன் புருஷனின் வீட்டிலிருந்து வந்து ஏறக்குறைய 2 வருஷங்கள் கழிந்துவிட்டன. தன்னை அவரிடம் கொண்டு விடுமாறு தன் தாயாரை பல முறை கெஞ்சினாள். ஆனால் அவளுடைய வேண்டுகோள்கள் சங்கரி அம்மாளிடம் பலிக்கவில்லை. இந்நிலையில் தன் கணவருக்கு உடம்பு சரியாக இல்லை என்ற கடிதம் வரவே மதுரம் குழம்பி போய்விட்டாள். தாயாரிடம் கடிதத்தை காண்பித்தால் அவள் அதிலிருந்த செய்தியை நம்ப மாட்டாள் என்று அவளுக்கு தெரியும். சற்று நேரம் யோசித்தாள். வேறு வழி தெரியாமல் கடிதத்தை எடுத்துக்கொண்டு தாயாரையே தேடிச் சென்றாள். சங்கரி அம்மாள் தோட்டத்தில் மேல் பார்வையிட்டு கொண்டிருந்தாள். மதுரத்தை பார்த்ததும், என்னடி கையில் கடுதாசு என்று வினவினாள். மதுரம் அவளிடம் கடிதத்தை கொடுத்தாள். அதை படிக்கையிலேயே சங்கரி அம்மாளின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. பேஷ், இப்படி தந்திரம் செய்ய ஆரம்பிச்சிட்டாளா? அவனுக்கு தானே வந்து உன்னை கூப்பிட துப்பில்லையாக்கும் என்று வைத்துக்கொண்டே கடிதத்தை எடுத்துக்கொண்டு கணவரின் அறைக்கு சென்று அதை அவரிடம் காட்டினாள். அவர் அதை பார்த்துவிட்டு, இப்போ பணம் முடையாக்கும், இந்த பக்கம் வரட்டும் சொல்றேன் என்று கூறினார். அறையின் வெளியிலிருந்து இவைகளையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த மதுரத்திற்கு கோபம் பொங்கிற்று. பேசாமல் தன் அறைக்கு சென்று அழுது கொண்டே படுத்து விட்டாள். பிறகு 10 நாட்கள் அழுது புரண்டு சாப்பிடாமல் பிடிவாதம் பிடித்து பார்த்தாள். ஆனால் பெண்ணின் பிடிவாதம் பணத்தின் செருக்கின் முன் தோல்வி அடைந்தது. கடிதம் கிடைத்த 11ஆம் நாள் காலை சுந்தரமையரின் வீட்டு வாசலில் ஒரு ஜட்கா வந்து நின்றது. அதிலிருந்து ஸ்ரீனிவாசன் கருத்து இளைத்து பார்க்கவே ஜுரக்காரன் என்று விளங்கும்படி இறங்கினான். உள்ளே ஆபீஸ் கட்டுக்களை பார்வையிட்டுக் கொண்டிருந்த சுந்தரமையர் வண்டி சப்தம் கேட்டு வாசலுக்கு வந்தார். மாப்பிள்ளையை பார்த்ததும் பல மாதங்களாய் அவர் அடக்கி வைத்திருந்த கோபம் மடை திறந்து வெகு வேகமாய் பாய்ந்தது. என்னடா, பணம் இல்லாது போகவே இங்க வந்து விட்டாயா? மூஞ்சிய பார்த்தாலே தெரியறதே என்று வரம்பு கடந்து இறைய ஆரம்பித்தார். அதற்குள் சங்கரி அம்மாளும் வாசலுக்கு வந்து சேர்ந்தாள். நான் மதுரத்தை ஒரு முறை பார்த்துவிட்டு போய்விடுகிறேன். நான் இங்கிருக்கவோ பணம் கேட்கவோ வரவில்லை என்று நிதானத்தை இழக்காமலே ஸ்ரீனிவாசன் மொழிந்தான்.
என் வீட்டு வாசற்படியை நீ மிதிக்கக்கூடாது என்று கர்ஜித்தார் சுந்தரமையர். அப்பொழுது தான் ஸ்நான அறையிலிருந்து வெளிவந்த மதுரம் வாசலில் இரைச்சலை கேட்டு அங்கு ஓடி வந்தாள். ஆனால் உடனே அவளுடைய தாயார் அவளை இழுத்துச் சென்று ஒரு அறையில் போட்டு பூட்டிவிட்டாள். ஸ்ரீனிவாசன் அதற்கு மேலும் அங்கு நிற்க இஷ்டப்படாமல் தான் வந்த வண்டியிலேயே திரும்பிவிட்டான். எல்லோர் எதிரிலும் அவமானப்படுத்தப்பட்டது அவன் மனதை புண்ணிலிட்ட கோல் போல குத்திற்று. ஊருக்கு சென்றதும் பிரயாண களைப்பும் ஏக்கமும் வியாதியுடன் சேர்ந்து அவனை வாட்ட அவன் ஒரே படுக்கையாக படுத்துவிட்டான். அவனுடைய தாயாருக்கோ தான் இப்படி பணத்திற்கு ஆசைப்பட்டு சுந்தரமையர் வீட்டில் போய் சம்பந்தம் செய்தோமே என்ற வருத்தம் நெஞ்சை பிளந்தது. ஒரு வாரம் மெல்ல மெல்ல கழிந்தது. ஸ்ரீனிவாசனின் நிலை மேலும் மேலும் மோசமாயிற்று. டாக்டர்களும் கைவிட்டு விட்டனர். 8ஆம் நாள் காலை அவனுக்கு மதுரத்திடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அதை பார்த்ததும் அவனுக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. தான் செய்த தப்புக்கெல்லாம் அவனை மன்னிப்பு கேட்டுவிட்டு தான் எப்படியாவது அவனிடம் வெகு சீக்கிரம் வந்து சேர்ந்து விடுவதாகவும் அவள் எழுதியிருந்தாள். கடிதத்தை அவன் 4 முறைகள் திருப்பி திருப்பி படித்தான். பிறகு அதை தன் தலையணையின் அடியில் வைத்துக்கொண்டு கண்களை மூடிக்கொண்டான். அன்று சாயந்தரமே அவனுடைய ஆத்மா பணப்பேய் விட்டு பிடித்த உலகை அகன்றது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பணம் இருந்தால் அந்த திமிரு, அதிகாரம், அகங்காரம், கோபம் எல்லாமே அதிகமாக வந்துடுமா என்ன? அப்படிதான் இந்த மதுரத்தோட பெத்தவங்களுக்கு இருந்திருக்கு போல. வீட்டோட மாப்பிள்ளையாக கொண்டு வரணும்னு நினச்சது சரிதான். அது பொண்ணு மேலே இருக்கிற பாசத்தால் இருக்கணும், பணத்து மேலே இருக்கிற வெறினால இருக்கக்கூடாது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.